ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் தற்போது நம்ம பார்க்கக்கூடியது இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டினுடைய முதல் மாதமாக இருக்கக்கூடிய சித்திரை மாதம் எத்தகைய சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், இந்த சித்திரை மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, ரிஷபராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக புதிதாக ஒரு வருடம் பிறக்குது, அதாவது அது ஆங்கில வருடமாக இருந்தாலும் சரி தமிழ் வருடமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நமக்கு எதிர்பார்ப்புகளும் வந்து கூடவே தான் பிறக்கும். இந்த வருஷமாவது நமக்கு நல்லா இருக்காதா, நம்முடைய கஷ்டங்கள் தீராதா அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து இருக்கக்கூடியது தான். ஸோ அப்படி பார்க்கையில் தற்போது பிறக்கக்கூடிய இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு அப்படின்றதுல வரக்கூடிய முதல் மாதமான சித்திரை மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். எந்த மாதமாக இருந்தாலும் எந்த வருடமாக இருந்தாலுமே அப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து மட்டும்தான் நம்மளால் நமக்கான பலன்களை வந்து கணக்கீடு செய்ய முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே இருக்கக்கூடிய சித்திரை மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று வந்து சஞ்சரிக்க போகிறாரு. கூடவே பார்த்தீங்கன்னா அவரோட குரு பகவானோட பரிவர்த்தனையும் வந்து ஏற்படுதுங்க. ஸோ இது நீச்சம் பெற்ற புதனோடு இணைந்து நீச்சபங்க ராஜயோகத்தையும் கூட ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதத்தில் புத சுக்கிர யோகமும் வந்து உருவாகுது. ஸோ மனக்கவலைகள் அப்படின்றது கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து மாறக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணக்கவலையும் வந்து தீரப்போகுது. புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலுமே அதை அத்தனையிலுமே நீங்கள் வெற்றிகளை வந்து பார்க்க போகிறீங்க. எப்போதுமே அடுத்தவருடைய நலன் கருதி நீங்கள் எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலுமே கூட அதிலும் உங்களுக்கு ஆதாயம் தாங்க கிடைக்கும். நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உங்களால் ஒன்று ஒன்றா வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிக்கக்கூடிய நேரமாக தான் இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே சித்திரை மாதம் முத்திரை பதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா ஆண்டினுடைய முதல் மாதம் அப்படின்றதுனால தாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு. கண்டிப்பாக அதனால் மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. மேலும் குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகமானது இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு நிகழ இருக்கு. அது பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ராசியில சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சுக்கிரனோடு பரிவர்த்தனை யோகம் வந்து செய்கிறாங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு தொட்டது துலங்குங்க.
தொழிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை கிடைக்குங்க. அந்த வேலை மூலமாக வருமானம் உங்களுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக அவங்களும் ஏதாவது ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இது வரைக்குமே கடுமையாக முயற்சித்தும் கூட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் என்னால் செய்யவே முடியல அப்படின்னு ரிஷபராசி நேயர்கள் ஏதாவது நினச்சிட்டு இருக்கீங்களா? மறக்காமல் அந்த விஷயத்தை குறித்து வச்சுக்கோங்க. இந்த சித்திரை மாதத்தில் அதை உங்களால் வந்து செய்ய முடியும். இப்போது அதனுடைய வேகம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ வேகமாகவே சேர்ந்து அந்த விஷயத்தை உங்களால் முடிக்கவும் முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா தன வரவு உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. ஸோ பணம் சார்ந்த விஷயங்களுக்காக ரிஷபராசி அன்பர்கள் பயப்படவே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப நல்ல வாய்ப்புகள் எல்லாம் காத்துட்டு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு நிறுவனங்கள்லேருந்து வரக்கூடிய அழைப்புகளானது வியக்க வைக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ நாம் இந்த இடத்துக்கு அப்ளை பண்ணவே இருக்க மாட்டோம். ஆனால் அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு அழைப்புகள் கிடைக்கும். உங்களுடைய விவரங்கள் வந்து தெரியும் பொழுது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளானது கிடைக்கும். இது வெளிநாட்டில் இருந்து மட்டும்தானா அப்படின்னா கிடையாதுங்க. வேறு எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கான வேலை வாய்ப்புகளுக்கு நீங்கள் வந்து தேடாமலே வந்து இனிமேட்டு கிடைக்க போகுது. அவ்வளவு அற்புதமான கிரக சூழ்நிலைகள் எல்லாமே வந்து அடங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் கும்ப ராசியில் ராகு பகவானும் சிம்ம ராசியில் கேது பகவான் வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. ஸோ இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் கூட உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தாங்க கொடுக்குது. சித்திரை 13ஆம் தேதிக்கு அப்புறமா கும்பராசியில் ராகு பகவானும் சிம்மராசியில் கேது பகவானும் வந்து சஞ்சரிக்க போகிறாங்க. ஸோ இதனால் தொழில் வளம் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் பழைய நிறுவனங்களை எல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளில் கூட இந்த டைமில் நீங்கள் ஆர்வம் எல்லாம் காட்டலாங்க. வாடகை கட்டடத்தில் தான் நான் என் தொழிலை நடத்திட்டு இருக்கேன், என்றைக்கு தான் நான் சொந்த கட்டடத்துக்கு போகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு எல்லாமே இந்த சித்திரை மாதத்தில் அதற்குரிய மாற்றங்கள் கட்டாயம் கிடைக்கும். சொந்த கட்டடத்துக்கு நீங்கள் போகிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குங்க. ஒருவேளை உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்ப ஓய்வுகள் அப்படின்றது கிடைக்கும். ஸோ விருப்பமாகவே நீங்கள் ஓய்வு பெற்றுட்டு வெளியில் வந்து சுயமாக ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் வந்து ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. கட்டாயமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு முயற்சியாகவும் இருக்கும். ஸோ சுகஸ்தானத்தில் கேதுவினுடைய பலம் அப்படின்றது இருக்கிறதுனால ரிஷபராசி நேயர்கள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நிறைய தொல்லைகளை வந்து பார்ப்பீங்க. குறிப்பாக மருத்துவத்திற்காக நிறைய செலவுகள் இந்த டைமில் வந்து உங்களுக்கு இருக்குது. பயணங்களும் வந்து அதிகரிக்கும். இதனால் உடல் அசதி, காலம் தாழ்ந்து சாப்பிட்றது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து ரெகுலராகவே வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த காலத்தில் உங்களுக்கு சர்ப்ப கிரகங்களுக்குரிய ஆலயங்களுக்கு போகக்கூடிய யோக பலமானது உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ கண்டிப்பாக அதற்குரிய பாக்கியம் கிடைச்சிது அப்படின்னா போயிட்டு வாங்க, வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்பவே நல்லது தான். மேலும் இந்த டைமில் புதனுடைய சஞ்சாரமும் வந்து உங்களுக்கு இருக்குது. புதன் எப்போ மாறுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு புதன் வந்து மாறுறாரு.
சித்திரை 17ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு புதன் பகவான் வந்து வந்துடுவார். இவர் அங்கே வந்து சூரியனோடு இணைந்து வந்து இருக்க போகிறாரு. எப்போதுமே புதனும் சூரியனும் இணையும் பொழுது அந்த இடத்துல ஒரு புத ஆதித்ய யோகம் அப்படின்றது உருவாகும். அப்படி பார்க்கையில் இந்த புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகம்தாங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல புதன் வந்து வரதுனால மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உங்களுக்கு நிச்சயம் வந்து ஏற்படும். அதனால் தனம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி என்பவர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அத்தனையுமே சிறப்பாக தாங்க இருக்க போகுது. இந்த ஒரு நியதிப்படி வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கத்தான் ஆரம்பிக்கும். ஸோ சொல்லப்போனால் வருமானம் உங்களுக்கு 2 மடங்கு வந்து கூட கிடைக்கும். ஆனால் இந்த வருமானம் எந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகரிக்குதோ அதே அளவுக்கு செலவுகளும் உங்களுக்கு கட்டாயமாக இருக்குது. ஆனால் அந்த செலவுகளை நீங்கள் பார்த்து சரியான வகையில் வந்து பண்ணிக்கோங்க. குடும்ப பிரச்சனைகளும் பார்த்திங்கன்னா இந்த டைமில் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இந்த குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிறது பெற்றோர், சகோதரர்கள் இவங்களுடைய வாயிலாக உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இதனால் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அமைதி பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு சில நேரங்களில் இந்த இடங்களை விட்டு நம்ம மாறி போயிடலாமா, இடமாற்றத்தை நோக்கி நம்ம போகலாமா அப்படின்ற அளவுக்கு கூட நீங்கள் யோசிப்பீங்க. இடமாற்றம் மற்றும் வீடு மாற்றம் இதெல்லாம் வந்து செய்யணும் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் முன் வந்துடுவீங்க. மனக்குழப்பம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய மாதமாக தான் இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் பணம் சார்ந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. மற்றபடி ஏதாவது ஒரு தொல்லையினால் நம்ம இந்த இடத்த விட்டு போயிடலாமா அப்படின்ற அளவுக்கு நீங்கள் சிந்திப்பீங்க. குரு பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு இந்த டைமில் வந்து கிடைக்குது. ஏன்னா சித்திரை 28க்கு அப்புறமா மிதுன ராசிக்கு குரு வந்து வரப்போகிறாரு. அதாவது இந்த குருவினுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக தாங்க இருக்குது. அவருடைய பயிற்சி, அவருடைய பார்வை பதியக்கூடிய இடங்கள் அப்படின்றது எல்லாமே வந்து புனிதமாயிடும். அதனால் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இழப்புகளை எல்லாத்தையும் ஈடு செய்யறதுக்கு என்னென்ன வழிகள் உங்களுக்கு தெரியணுமோ அது எல்லாமே புதுசு புதுசாக வந்து தெரிய ஆரம்பிச்சிடுங்க. தொழிலில் மாற்று சிந்தனைகளை எல்லாம் வந்து செய்வீங்க. இது எல்லாத்துலேயுமே நீங்கள் செய்யக்கூடிய வேலைப்பாடுகள் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை கொடுக்கும். கூட்டாளிகளை கூட நீங்கள் விலக்கிட்டு தனித்து செயல்படுறதுக்கு கூட நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் அப்படி யோசித்தாலுமே கூட உங்களுக்கு வெற்றிகள் தான் இருக்குது. முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்கள் தாங்க. ஸோ உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு நிறைய குறுக்கீடுகள் இருந்தாலுமே கூட அதை எல்லாமே நீங்கள் முறியடித்து முன்னுக்கு வருவீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படிதான் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டைமிங். வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, கூட்டாளிகளால் கூட உங்களுக்கு நன்மைகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடமாற்றம் அப்படின்றது கட்டாயமாக இனிமை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். கலைஞர்களை பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே கை நழுவி போன வாய்ப்புகள் எல்லாமே இனி வந்து கைகூடி வரப்போகுதுங்க. ஸோ நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வாய்ப்புகளை நல்லா பயன்படுத்திக்கோங்க, திறமைகளை வெளிப்படுத்துங்க. உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் வந்து பெறுவதற்கு இதெல்லாம் உதவியாக இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் அப்படிதாங்க, படிப்பில் நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும். பெண்களுக்கெல்லாம் குடும்ப சுமை அப்படிங்கிறது அதிகரித்தாலுமே கூட உங்களுடைய தன்னம்பிக்கையும் கூடவே வந்து அதிகரிக்க போகுது. ஸோ அதனால் பயப்படாதீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே இருக்கிறது இந்த டைமில் உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சிகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்குமே ரிஷபராசி என்பவர்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மைகள் தாங்க ஏற்பட இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. குருவினுடைய பயிற்சியாக இருக்கட்டும், ராகுகேதுனுடைய பயிற்சியாக இருக்கட்டும், எல்லாமே இந்த ஆண்டில் அதுவும் இந்த மாதத்துலேயே தான் நிகழப்போகுது. ஸோ அட்டகாசமான பலன்கள் தான் ரிஷபராசி என்பவர்கள் வந்து பார்க்க இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக எப்போதுமே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான வகையில் இருக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் அதையும் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக எப்போதுமே நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.